Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாக்கிங். மழை, சரியான மழை இருந்தாலுமே வாக்கிங் நிறுத்தக்கூடாது. அதனால தான் வாக்கிங் போயிட்டுருக்கிறேன். அதாவது வாக்கிங் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லியிருப்பேன். டெய்லி இதை பற்றி பேசினா போர் அடிக்கும், அதனால தான் பேசுறதில்ல. ஆனால் டெய்லி வாக்கிங் போயிட்டே இருக்கிறேன், அது வேறு விஷயங்க. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பேசுறது பே போர் அடிக்கும். ஒரு சிலர் வேணால் ஒரே விஷயத்த வந்து வீடியோ எடுத்து வருமானம் பார்ப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. மொத்தத்தில் நீங்கள் வாக்கிங் போங்க. வாக்கிங் போனால் ரொம்ப நம்ம நல்லதுங்க, உங்கள் உடம்புக்கு நல்லது. அதை சொல்ல சொல்கிறேங்க. டெய்லி விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் உடம்ப நீங்கள் பாதுகாப்பு வைங்க, அதான் நல்லது. நான் வந்து வாக்கிங் போகிறது கடைபிடிச்சிருக்குது. அதுக்காக வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாத வாக்கிங் போகிறதுன்னு அர்த்தம் இல்லைங்க. உடல்நிலை கட்டுக்கோப்பாக வைக்கணுங்க. மொத்தத்தில் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு அக்கறை வேணும் உடல்நிலை. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒன் ஹவர் வாக்கிங் போகிறது ஒன்றும் தப்பே கிடையாது. எங்கெங்கேயோ போகிறோம், எங்கெங்கேயோ சுற்றுறோம், ஆனால் அதுக்கு ஒன் ஹவர் டைம் ஒதுக்குறீங்களான்னு பார்த்தா அது கிடையாது. நீங்கள் உங்கள் உடல்நிலை சீராக வைக்கணுன்னா இன்றைக்கி வாக்கிங் போங்க. பாரத பிரதமரை அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, யோகா பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க எல்லாம் சொல்லிக்க. எதுக்காகனா எக்ஸசைஸ் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியது. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லா இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதுதான் உண்மை. ஓகே, ஒரு சின்ன அப்டேட் தான். நன்றி, வணக்கம்.